அடுத்த பயணம் நம்ம கண்ட்ரியான Central Asia, Uzbekistan, Kyrgyzstan, Kazakhstan இந்த மாதிரி அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். யூஏஈக்கு விசா இல்லாமல் போக போகிறோம். உஸ்பெகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினன்ட்லி முஸ்லீம் டாமினேட்டட் கண்ட்ரி தாங்க. தஜகிஸ்தானாக இருக்கட்டும், துர்க்மெனிஸ்தானாக இருக்கட்டும், கசகஸ்தானாக இருக்கட்டும், கிர்கிஸ்தானாக இருக்கட்டும், எல்லாருமே ஒன்று யுஎஸ்எஸ்ஆர் கூட சேர்ந்து இருந்துச்சு நைன்டீன் நைன்டி ஒன் வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு, எட்டு மணி நேரத்துக்கு விசா தரமாட்டீங்களா, என்னங்க பண்ணணும்னா ஆக்சுவலாக இங்கே அபுதாபிக்கும் துபாய்க்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. துபாயில் அதிகமாக வாங்குறாங்க காசு விசாவுக்கு. இந்த ஒரு அபுதாபி ஏன்னா ஜயத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எங்கே இருக்கும்? ஜயத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல இருக்கும். இந்த பேர்ல் லாஞ்சை ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. நான் தான் லாஸ்ட்டு, நான் தான் லாஸ்ட்டு. இந்த ஃப்ளைட்டே நமக்கு தான். எப்பவுமே இந்த ஃப்ளைட் நமக்கு தாங்க.
இது முழுக்க முழுக்க low cost airline. IndiGo low cost airline கிடையாது.
இ விசா கூட தான் ரொம்ப ஷாக்கே கேட்டாங்க, என்ன e visa? Welcome to Uzbekistan.
Welcome to Samarkand.
Welcome to Samarkand. Good evening மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான் நின்றுட்டு இருக்கோம். சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட அடுத்த பயணம் நம்ம கண்ட்ரியான central asia, அதாவது uzbekistan, கிர்கிஸ்தான், கசகஸ்தான் இந்த மாதிரி அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். பேசிக்காக ஒன்று சொல்ல மறந்துட்டேன், welcome to my channel Marvellous Destiny. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கடைசி இந்த Vietnam சீரிஸ் பார்த்துருப்பீங்க, நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே கொடுத்த ஃபீட்பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இன்னும் பிரம்மாண்டமாக இன்னும் கொஞ்சம் எல்லாம் திருத்திக்கிட்டு பண்ணணும்னு நான் யோசித்தேன். ஸோ அதுக்காக கொஞ்சம் சில பல மாடிஃபிகேஷன்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த central asia சீரிஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து அபுதாபிக்கு வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி போக போகிறோம். ஓகேங்களா? அபுதாபியில் இறங்கிட்டு அங்கேருந்து சமர்கண்ட். ஸோ சமர்கண்டில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து புகாரா, டாஷ்கன், அதுக்கப்புறமா வந்து கசகஸ்தான், ஷிம்கென், அல்மைட்டின்னு சொல்லிட்டு பல ஊர்களுக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கிர்கிஸ்தானில் பிஷிக் உட்பட. ஸோ அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வந்து கண்டென்ட் ஆக்குபைடாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து அங்கே தெரிகிற இமிக்ரேஷன் செக்யூரிட்டி கிளியர் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுவோம்ல, ஸோ அதே மாதிரி பண்ணிட்டு ஸோ இங்கிறது நம்ம வந்து அடுத்த நாடை நோக்கி யூஏஇக்கு பயணத்தை ஆரம்பிப்போம். ஸோ நம்ம இது வரைக்கும் முப்பத்தி மூணு நாடுகள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ நாளைக்கு சமர்கண்டுக்கு போய் இறங்குனா முப்பத்தி நாலாவது நாடு uzbekistan இருக்கும். ஸோ இங்கேருந்து அபுதாபிக்கு ஒரு ஃப்ளைட்டும், அபுதாபிலேருந்து இன்னொரு ஃப்ளைட்டும் இஸ்ராயலில் நம்ம போகிறோம். இப்போ சென்னை டு அபுதாபி இண்டிகோவில் போக போகிறோம், விண்டோ சீட்டில் ரோட. ஓகேங்களா? ஸோ வாங்க இமிக்ரேஷன் கஸ்டம்ஸ் எல்லாருமே கிளியர் பண்ணலாம், டீட்டெயிலாக உள்ளே போய் பேசுவோம். பட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நான் சாப்பிட்டு முடிச்சோம். ஒரு அருமையான ஆம்பியன்ஸான இந்த லாஞ்சு.
தெரியும் தான் உங்களுக்கு, சென்னையில் இருக்கிற லாஞ்சு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு ரூபா வந்து லாஞ்சு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த லாஞ்சில் S B I card, Visa card, Master card, RuPay கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லாஞ்சில் வந்து நீங்களும் வந்து சாப்பிட்லாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் எங்கே போகிறதாலும் சரி இந்த லாஞ்ச் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, கேட்டு கிட்ட போகணும். ஆனால் நான் வீசா எடுக்கல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எனக்கு அமெரிக்கன் வீசா இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து யூஏஈக்கு விசா இல்லாமல் போக போகிறோம், விசா அரைவில் வாங்க போகிறோம். ஸோ என்ன ப்ராசஸ் விசா அரைவில் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வீசா வாங்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இண்டிகோ கேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு, ஒன் ஒன் டூ, அங்கே தான் கேட் நம்பர் ஒன்பது. ஸோ கீழே போகணும், அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி ஃப்ளைட்டு கூப்பிட்டு போவாங்க. ஸோ அங்கே பார்த்தா டக்குன்னு ஸ்கேனர் மாதிரி ஒன்று வந்துச்சு. ஸோ தான் பார்த்தா பார்த்தா அது ஒர்க்கே ஆகலை. அங்கே போர்டிங் பஸ் வைக்க போனாங்க, நோ நீடுன்னு சொல்லி கீழே அனுப்பிச்சு விட்டாங்க. எனக்கு பேர் தெரியும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌடு இது எல்லாமே வந்து அபுதாபிக்கு ஒரு ஃப்ளைட் தான் நிற்க நிற்கிறாங்க. ஃப்ளைட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலேடு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினொன்று, லெவன் தேர்ட்டி, லெவன் ஃபிஃப்டி கிளம்ப வேண்டிய ஃப்ளைட்டு டுவெல் டென்னுக்கு கிளம்புன்னு சொன்னாங்க. ப்ராபப்ளி ஒரு டெயில் விங்ஸ் கிடச்சிதுன்னா சீக்கிரமாகவே போய் அங்கே சேர்ந்துருவோம் அபுதாபியில். நான் சொல்லிட்டு இருந்தேன், நாளைக்கு காலை ஆறு மணிக்கு சமர்கண்டுக்கு ஃப்ளைட்டு, அது விசர். ஓகேங்களா? uzbekistan நமக்கு எந்த மாதிரி அட்டகாசம் கொடுக்க போகுது? நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க நாடை, கேள்விப்படாதவங்க இந்த நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை தரதான் நான் காத்திருக்கேன். உஸ்பெகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினன்ட்லி முஸ்லீம் டாமினேட்டட் கண்ட்ரி தாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. இது முஸ்லீம் டாமினேட்டட் கண்ட்ரியாக இருக்கிற தஜகிஸ்தானாக இருக்கட்டும், துர்க்மெனிஸ்தானாக இருக்கட்டும், கசகஸ்தானாக இருக்கட்டும், கிர்கிஸ்தானாக இருக்கட்டும், எல்லாருமே ஒன்று யுஎஸ்எஸ்ஆர் கூட சேர்ந்து இருந்துச்சு நைன்டீன் நைன்டி ஒன் வரைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு நம்ம போய் பார்ப்போம் என்னாச்சு அப்படின்றத. ஸோ இண்டிகோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பது கிலோ லக்கேஜ் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் செவன் கேஜி பேக் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த ஒரு பேக் மட்டும் எடுத்துகிட்டு போக போகிறோம், வேறு எந்த லக்கேஜும் எனக்கு கிடையாது. ஓகேங்களா? ஒரு ட்ராவலர் அப்படின்னு வரும்போது ஒரு லக்கேஜ் வச்சு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சர்வசாதாரணம். நீங்களும் லக்கேஜை கரெக்டாக பேக் பண்ணிங்கன்னா நீங்களும் ஒரு பேக் வச்சு ட்ராவல் பண்ணலாம். நிறைய நாள் இப்போ நம்ம பதினஞ்சு நாள் போனாலுமே கூட அங்கே போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது, அங்கே போய் வந்து நம்ம வந்து வாங்கிக்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு தெரிஞ்சு. இன்னும் பஸ் வரல, ஸோ அதுக்கு தான் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. பாவம் அங்கே பார்த்தீங்களா, பஸ்ஸு கூட வரல, அதுக்குள்ளே போர்டிங் ஸ்டார்டடுன்னு போட்டுட்டாங்க. வயசானவங்களாம் ஏறி நின்று நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சமே கஷ்ட கஷ்டமாக தான் இருக்குது. தெரியல என்ன இவ்வளோ தூரம் பஸ், இன்னும் பஸ்ஸே வரலைங்க. ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்குது சைடு எல்லாமே. ஃபுல்லாக பாருங்க, இது புதுசாக கட்டியிருக்க டெர்மினலுக்கு வந்து கீழே அப்படியே இருக்குது. Boarding number one zero two one one two. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு இவ்வளோ நேரம் போர்டிங் கேட்டாக இருக்கு. ஸோ கீழே வந்து ஒன் ஒன் டூ இருக்குது, மேலே வந்து நைன் டென் லெவன் அப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு போர்டிங் கேட். ஓகேங்களா? ஸோ லாஞ்சில் குயிக்காக சாப்பிட்டேன். லாஞ்சில் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா மூங் டால் அல்வா, அப்புறமா வந்து கேக்கு இது எல்லாமே இருந்துச்சு. ஒரு குட் ஸ்டஃப் லாஞ்சில் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டதுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் இங்கே வந்து மறந்துடாதீங்க. இப்போ சொன்ன மாதிரி ரெண்டு ரூபா லாஞ்சு மறந்துடாதீங்க.
So okay, let's wait for the boarding to start, buses to come. ஓகேங்களா, வெயிட் பண்ணுவோம் நம்ம. இங்கே வந்து உங்களுக்குலாம் ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து அபுதாபிக்கு போகிறதா இருந்தால் விசா கட்டாயமாக வேணுங்க. என்னதான் நீங்கள் வந்து எயிட் ஹவர்ஸ் கீழே இருந்தாலுமே, ஒன் ஹவராக இருந்தாலும் ஒன் மினிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு விசா வேணும். ஏன்னா நீங்கள் ரெண்டு டிஃப்ரெண்ட் பிஎன்ஆரில் போனீங்கன்னா இதுதான் கேஸு. ஸோ டிஃப்ரெண்ட் பிஎன்ஆர்ஸில் போகும்போது கட்டாயம் விசா தேவை, மறந்துடாதீங்க. எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே போனால் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் இருக்குது. இந்த டூரிஸ்ட் விசா இருக்குன்னு நினைக்கிறேன். Twenty four hours forty eight hours. So அது வந்து நீங்கள் ஐம்பது ஏஇடிக்கு வாங்கிக்கலாம். அது வந்து minimum eight hours transit time இருந்தால் தான் வாங்க முடியும். துபாயிலே நம்ம விசாரிப்போம், இமிகிரேஷன் ஆஃபீஸர் கிட்ட என்ன நடக்குது அப்படின்றத துபாயில் கேட்போம். ஏன் நிறைய பேர் வந்து மாட்டிக்கிறீங்க, இது நடக்கக்கூடாது. ஸோ எயிட் ஹவர்ஸ் கீழேனாலும் விசா கட்டாயமாக வேணும். விசா இல்லாமல் ஃப்ளைட் ஏறாதீங்க. என் கேஸில் யூஎஸ் விசா இருந்துச்சு, உங்கள் கேஸில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஓகேங்களா? ஸோ கட்டாயமாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து போர்டிங் கால் கூப்பிட்டுட்டாங்க, வாங்க போவோம். கடைசியாக தான் மூட் பண்ணாங்க. எப்பவுமே நம்ம லாஸ்ட்டாக ஏறுவோம், லாஸ்ட்டாக ஏறுவோம். அந்த பழக்கம் எப்பவுமே விட்டு போக மாட்டேங்குது, லாஸ்ட்டாகவே போவோம். ஆனால் நான் நான் லாஸ்ட்டு நினச்சேன், ஆனால் நான் லாஸ்ட்டு கிடையாது. ஆல்ரெடி வந்துட்டு இருக்காங்க ஆளுங்க. நம்ம வந்து ஏறிடலாம். ஆண்டவா, இண்டிகோ ஒரு டவுன் பஸ்ஸுன்னு நமக்கு தெரியும். நான் அந்த டவுன் பஸ்ஸில் எப்படி போக போகிறான்னு தெரியல. எல்லாமே ஒரு வியர்டாக பார்க்குறாங்க. லாஸ்ட்டு நாம லாஸ்ட்டு. அப்படியே பாருங்களேன் சென்னை ஏர்போர்ட்டோட வியூவை. ராம்ப்ல ஏறி வந்திருக்கோம். சும்மா அட்டகாசமாக பயமாண்டமாக பயங்கரமாக இருக்கு. நான் பேசுறது கேட்குறதா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. ஓகே, உள்ளே போயிட்டோம். நம்ம சீட் வந்து பார்த்தீங்கன்னா செவனு. உள்ளே போயிட்டு பேசுவோம் நம்ம. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏ த்ரீ டுவெண்ட்டி ஒன் வந்திருக்கும். கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அபுதாபிக்கு கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா அபுதாபிக்கு இறங்க போகிறோம், லேண்ட் ஆக போகிறோம். இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம லேண்ட் ஆகிடும். ஸோ யூஏஇயில் கால் பதிக்கிறோம் நம்ம. இந்தியாவில் இப்போ நாலு மணி ஆகுது. யூஏஇயில் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகுது. ஓகேங்களா? ஒன்றரை மணி நேரம் இந்தியாவுக்கும் யூஏஇக்கும் டைம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அடுத்த ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு நான் சொன்ன மாதிரி. இப்போ என்ன பண்ணணும்னா நேராக வந்து இமிக்ரேஷன் போய் இமிக்ரேஷன் முடிக்கிறோம். அதுக்கப்புறம் கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணணும். முடிச்சுட்டு திருப்பி வந்து இமிக்ரேஷன், கஸ்டம்ஸு, ஸோ இது எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறோம் நம்ம.
வா, இமிக்ரேஷன் ஓகே நடப்போம். ரொம்ப செம்ம ஸ்மூத்தான காய்ஸ். நல்ல ஃப்ளைட்டு, நல்லா தூங்கியாச்சு. ஓகேங்களா? அபுதாபியோட புது டெர்மினலில் தான் நம்ம நின்னுட்டு இருக்கோம். பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க, இமிக்ரேஷன் முடிச்சுட்டு கஸ்டம்ஸ் முடிச்சுட்டு நான் கூட பேசுகிறேன். ஃபைனல் அபுதாபிக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆயிடுச்சு. விசா எப்படி இருக்குது, என்ன ப்ராசஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே யூஎஸ் விசாவோ ஷெங்கன் விசாவோ ஏதாவது ஒரு விசா வச்சுருந்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் வேலிடிட்டியோட இங்கே கீழே அபுதாபி ஏர்போர்ட்டில் வெறும் நூறு திராம் கொடுத்து நீங்கள் விசா அரைவல் வாங்கிக்கலாம். நூறு திராம்னா ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி மூணு ரூபா நினைக்கிறேன், இருபத்தி நாலு ரூபா நினைக்கிறேன். ஸோ ஒரு நூறு இன்ட்டு இருபத்தி நாலு பண்ணி பார்த்துருவோமா, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பக்கம் வரும் உங்களுக்கு.
ஸோ சிம்பிள் ஒன்றும் ப்ராசஸ், ஜஸ்ட் பாஸ்போர்ட் கொடுங்க, விசாவுக்கு பே பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து விசா கொடுத்துருவாங்க. Visa arrival for fourteen days. ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் தான் கிளம்புறேன், எல்லாருக்கும் ஒரே காசு தான். ஆக்சுவலாக இங்கே அபுதாபிக்கும் துபாய்க்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. துபாயில் அதிகமாக வாங்குறாங்க காசு விசாவுக்கு கேள்விப்பட்டேன், ஆனால் இவங்க யாருக்கும் தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு எல்லாரும் டவுட் இருக்கும், அதே நான் கேட்டேன், என்னங்க எட்டு மணி நேரத்துக்குள்ள விசா தரமாட்டீங்களா, என்னங்க பண்ணணும்னா ஃபுல் விசா அப்ளை பண்ணி தான் ஆகணுமா. ஸோ அது வந்து எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி விசாரோட வரீங்கன்னா, இந்த பக்கம் வரீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ் விசாவோ ஷெங்கன் விசாவோ நல்ல பவர்ஃபுல் விசா இல்லாமல் இதில் போய் இறங்காதீங்க. ஏன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே இறங்கும்போது உங்களுக்கு போட் பண்ண மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு வந்து கட்டி பணம் வரையும் நஷ்டமாகக்கூடாது, ஃப்ளைட்டில் ரீஸ்கெடியூல் பண்ண மாட்டாங்க. ஸோ புக் பண்ணும்போது எப்பவுமே கொஞ்சம் நல்லா கேட்டு விசாரித்து புக் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து பெட்டரான ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்தேன், ஏர்போர்ட்லாம் வந்து செம்மையாக இருக்குது பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? சும்மா வேற லெவல் காய்ஸ், வேற லெவல். ஏர்போர்ட் வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி வேற லெவலில் கட்டியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது. இந்த ஏர்போர்ட்டுக்காகண்டியே வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இந்த ஏர்போர்ட்டை, அப்படி ஒன்று இருக்குது. ஸோ இப்போ தான் நம்ம விளையாண்டு வந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் மேலே லெஃப்ட்ல ஏறி மேலே வந்தோம். மேலே வந்ததுக்கப்புறமா இங்கே விசார் கவுண்டருக்கு போயிட்டு போர்டிங் பாஸ் வாங்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமர்கண்ட் uzbekistan விசா காட்டினேன், காட்டினதுக்கான போர்டிங் பாஸை நான் வாங்கிட்டேன். பெருசாக அது கேள்வி இல்லை, எதுவுமே கேட்கல. ஸோ அதான் வந்து அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் உஸ்பெகிஸ்தானுக்கான பயணத்தை central asia சீரீஸில் முதல் கண்ட்ரியான uzbekistan பயணத்தை வெற்றியுடன் ஒரு போர்டிங் பாஸோட நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இது சொல்ல வார்த்தையே கிடையாது. புது ஏர்போர்ட்டுங்க இது. எவ்வளோ சதுரடி, எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர். ஏன்னா ஃப்ளைட் லேண்ட் ஆனதுக்கப்புறம் கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரன்வேலேருந்து கேட்டுக்கு போகிறதுக்கு ஆச்சு. அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரமிப்பாகவும் கட்டியிருக்காங்க இந்த ஏர்போர்ட்டு. உண்மையிலேயே வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் மைண்ட் ப்ளோயிங். பார்த்தீங்கன்னா பின்னாடி க்ரீனரி இங்கேயே வச்சிருக்காங்க, டெப்பேச்சர்ஸ் சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அமேசிங். என்ன ஒரு ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான எடுத்துக்காட்டு எந்த ஒரு அபுதாபியான ஜயத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். எங்கே இருக்கும்? ஜயத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல இருக்கும். அடுத்து என்ன பண்ண போகிறோம்? பாஸ்போர்ட் கண்ட்ரோல் தான். ஏன்னா அதுக்கு பாஸ்போர்ட்டு இங்கு கூட காயில பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து எக்ஸிட் வாங்குறோம் நம்ம. வாங்க எக்ஸிட் வாங்கிட்டு லான்ச் ஆக்சஸ்ல இங்கே எப்படி இருக்குது, நமக்கு லான்ச் ஆக்சஸ் இருக்குது, லான்ச் ஆக்சஸ் எப்படி இருக்குது எல்லாமே பார்க்கலாம். நீங்களும் எனக்கு கூட டிஜிட்டலாக பாருங்க. ஸோ இந்த vlog வந்து நான் ட்ரை பண்றேன் இந்த ஹாஸ்டலில் போய் முடிக்கிறதுக்கு. அதை நான் சொல்லியிருக்கேன் முதல்ல, மன்னிச்சுக்கோங்க. இந்த vlog hostel வரைக்கும் நான் கொண்டு போக ட்ரை பண்றேன். நம்ம சமர்கண்ட் இருக்க ஹாஸ்டல் வரைக்கும் கொண்டு போக ட்ரை பண்றேன். இப்போ பாஸ்போர்ட் கண்ட்ரோல் அண்ட் செக்யூரிட்டி முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட பேசுறேன். நான் சொன்ன மாதிரி போர்டிங் பாஸ்லாம் வாங்கியாச்சு. இந்த ஏர்போர்ட்டுக்கு அர்த்தங்கள் வாய் சொல்ல வார்த்தையே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அபுதாபி விட்டு வெளியே போகல, இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது இல்லை. ஆனால் ரிட்டர்ன் வரும்போது அபுதாபி வழியாக தான் நம்ம வரோம். காய்ஸ், இந்த ஏர்போர்ட்டை பாருங்களேன், பிரம்மாண்டமாக இருக்கு. புத்தம் புதிய எத்திய அபுதாபியில் இருக்கிற இந்த ஏர்போர்ட்டில் இருக்கேன், சையத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். எங்கே போயிட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா லாஞ்சுக்கு. லாஞ்ச் அக்சஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ எந்த லாஞ்சு நல்லா இருக்கும் நம்ம கேட்போம். Do you have any lounges in the gate A one? A side?
No, no.
Only this side?
There is one lounge over here. This side.
This one. Which is the big lounge? Which is the big, big one?
Big. You are like uh, which you are you have business passenger also.
Have a priority pass.
Priority pass. There is only one lounge available.
Only one lounge.
Yes.
Which one? The Pearl Lounge.
Yeah, lounge.
This way? Thank you. So நமக்கு வந்து ப்ரையாரிட்டி பாஸ் இருக்கிறதுனால அந்த பேர்ல் லாஞ்சுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். மணி வந்து நாலு இருபது. லாஞ்சில் உட்காந்துட்டு ஃபைவ் தேர்ட்டி தான் நமக்கு போர்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே தான் முதல்ல கேட் ஏ செவன் நேராக போனால் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் போகலாம். ஓகேங்களா? பேர்ல் லாஞ்ச் ஸோ தான் இப்போ நம்ம டார்கெட். ஆனால் ஏர்போர்ட் சொல்லணும், இங்க பாருங்க, ஐயோ I'm blowing atrocious. Okay, பார்ப்போம். Washington Chennai, Chennai to nine twenty five. So பாருங்க, ஃப்ளைட் இன்ஃபோலாம் அந்த கேட்டில் போட்டிருக்கு. நம்ம போகிற flight this air. So Pearl lounge இங்கே லெஃப்ட் போட்டிருக்கு. ஸோ எந்த கண்ட்ரிக்கு உள்ளே வரீங்கனாலும் ஏதாவது பொருள் வாங்குனீங்கன்னா தயவு செஞ்சு வேட் பில்லு கேளுங்க. இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போகும்போது நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேட் ரீஃபண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வேட் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது லாஞ்சா இல்லை கப்பலா, இது எனக்கு சொல்கிற வார்த்தையே கிடையாது. ஸோ எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா லாஞ்சுக்குள்ளே வந்திருக்கு பேர்ல் லாஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது இங்கே, சூப்பராக இருக்குங்க லாஞ்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா செக்இன் கவுண்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கத்தில் நான் டைனிங் ரூம் இருக்குது, லாஞ்ச் ஏரியா இருக்குது, ப்ரேயர் மீட்டிங்கு, ஸ்மோக்கிங் ரூம் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அத்தனை ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அக்சஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே abudhabi airport வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் ப்ளோயிங் ஏர்போர்ட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே எடுத்துகிட்டு வந்து கூட இங்கே உள்ளே வந்து வச்சு சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே தான் மெனு. நீங்கள் அங்கேயும் உட்காந்து சாப்பிட்லாம், அங்கேயும் உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ இங்கேயும் மெனு வச்சுருக்காங்க. சாசேஜு, புட்டிங்கு, உப்புமாலாம் வச்சுருக்காங்க காலையில். Fruits, baked beans, boiled egg. அப்புறம் பேக் எடுத்து வந்து இங்கே வந்து லாஞ்சில் உட்காந்துங்கிற சமயத்தில் என்ன எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஷ் ப்ரௌன், கொஞ்சம் உப்புமா, கொஞ்சம் வாட்டர் மெலன், ஒரு டேட்ஸ், அப்புறம் கோக்கு எடுத்துருக்கோம். ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் இருக்குது, ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. சாப்பிட்டுட்டு பொறுமையாக அப்படி கேட்டு நடந்து போக வேண்டியதான். ஓகேங்களா? இந்த ஃப்ளைட் நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப ஒரே ஒரு இங்கே சென்னை டு டெல்லி எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்கும் நமக்கு, அந்த மாதிரி தான் ஃப்ளைட். ஏர்போர்ட் இந்த லாஞ்சு, பேர்ல் லாஞ்சை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்க, சேர்லாம் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ள என்ன வச்சுருக்காங்க, சிக்கன் சாசேஜ் அது மாதிரி வச்சுருக்காங்க. டைம் டைம் மெனு மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த சேர் கூட நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க லாஞ்சு. ஒரு வண்டர்ஃபுல் ஆம்பியன்ஸு. நீங்கள் வந்தீங்கன்னா அபுதாபியில் இந்த பேர்ல் லாஞ்சை ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஓகேங்களா? uzbekistan uzbekistan நமக்கு வந்து கரன்சி வேணும்ல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், uzbekistan கரன்சி இங்கே கொஞ்சம் மாற்றிட்டேன். ஏர்போர்ட்லேயே இருந்துச்சு. எவ்வளோ uzbekistan கரன்சி மாற்றினேன்னா கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம். ஏன்னா ஒம்பது லட்சம் இருக்கா? எப்படி நம்ம Vietnam லாவோஸில் வந்து நம்ம பார்த்தோமோ ஒரு லோ டிப்ரிஷியேட்டிவ் கரன்சியாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து uzbekistan கரன்சி ஒரு லோ டிப்ரிஷியேட்டட் கரன்சி. ஸோ அதை நீங்கள் பார்க்க போறீங்க. டே பை டே செலவு பண்ணும்போது நம்ம இன்னிலிருந்து இன்னைக்கு டியூஸ்டே செவன்டீன் செப்டம்பர்லேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து வர சண்டே வரைக்கும் நம்ம இருக்க போகிறோம் uzbekistan இல். இந்த ட்ரிப்போட முக்கியமான ஹைலைட்டை நான் ஒன்று சொல்லிடுறேன். லேண்ட் பார்டர் ரொம்ப நாள் கழிச்சு கிராஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு லேண்ட் பார்டரை கிராஸ் பண்ண போகிறோம். உஸ்பெகிஸ்தானுக்கும் கசகஸ்தானுக்கு இருக்கிற லேண்ட் பார்டரை நடந்து கிராஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க யூடியூப் வீடியோஸில். நம்ம சேனலில் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு லேண்ட் பார்டரை கிராஸ் பண்ணுறேன் ரொம்ப நாள் கழிச்சு. இதுக்கு மேலே நம்ம லேண்ட் பார்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கோம், எத்தனையோ லேண்ட் பார்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கோம் யூரோப்பில். பட் சென்ட்ரல் ஏஷியாவில் ஃபஸ்ட்டு டைம் நம்ம லேண்ட் பார்டரை கிராஸ் பண்ணுறோம். என்ன மாதிரி சவால்கள் இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது நமக்கு தெரியல. உங்களுக்குலாம் தெரியுமா, Kazakhstan is a visa free country for fourteen days. சரி, உஸ்பெகிஸ்தானுக்கு உங்களுக்கு வந்து அஞ்சு நாள் விசா ஃப்ரீயாக தங்கலாம் இந்தியன்ஸ் பாஸ்போர்ட்ஸ்க்கு. இப்போ இங்கே ஆல்மோஸ்ட் பாஸ்போர்ட் போர்டிங் பாஸ் கொடுக்கும்போது நான் கேட்டேன், அஞ்சு நாள் விசா ஃப்ரீயாக தங்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணி கூட நீங்கள் விசா வாங்கலாம். ஜஸ்ட் உங்கள் பாஸ்போர்ட் காப்பி அப்ளை பண்ணாலும் போதும். ஸோ அது யார் மூலியம் அப்ளை பண்ணணும், என்ன அப்ளை பண்ணணுன்றதை நான் லிட்டராக சொல்கிறேன். சில பிரச்சனைகள் நான் சந்தித்தேன், அதை தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? நான் ஃப்ளைட் கிட்ட போயிட்டு இல்லை அங்கே இறங்கிட்டு நம்ம வந்து பேசுவோம் அதை பற்றி. இமிக்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஜென்ரலாக நான் சொல்லுவேன், அதே மாதிரி நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ என்ன பிளான் இன்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம ரூம் போய் செக்இன் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? அதுதான் இப்போ ப்ரெடாமினன்ட் டாஸ்க்கு நமக்கு இப்போ இருக்கிறது இல்லை, ஓகேங்களா? இப்போ டாஸ்க் செக் பண்ணிட்டேன்னா ஸோ அதுக்கப்புறம் ஃபியூ பிளேசஸ் நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன் இன்னைக்கு நாளைக்கு. ஸோ நாளைக்கு தான் வந்து சமர்கண்ட்லேருந்து கிளம்பி புக்காரா போகிறோம். Bukhara is one of the oldest town in the Uzbekistan. So Bukhara போய் புக்காராலேருந்து டாஷ்கண்ட், டாஷ்கண்ட் தான் உங்களுக்கு கேபிட்டல். ஸோ ஒரு பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ஹிஸ்ட்ரி என்ன, சில்க் ரோடோட ஹிஸ்ட்ரி என்ன, எல்லாமே நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ரொம்ப இங்கே வீடியோ எடுக்கும் போது யாருமே வந்து இந்தியாவில் நம்ம பார்த்த மாதிரி பார்க்கறது இல்லை. எல்லாருமே வந்து it's very much okay with filming here, ஓகேங்களா? நம்ம ஊரில் கொஞ்சம் கூட பார்த்தாங்க இந்தியில் ஏறும்போது. I'm not mentioning some people, நடக்குது. ஓகே, இப்போ சாப்பிட்டுட்டு கேட் கிட்ட போகலாம், ஓகேங்களா? பேர்ல் லான்ச் அட்டகாசமாக இருக்குது. ஆஃப்டர் ஒரு லாங் வாக்குங்க, அந்த லாஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் நடந்தது. இங்கே இந்த சமர்கன்னு போட்டிருக்கு பாருங்க, இந்த கேட்டு விசார் கேட்டுக்கு வந்துட்டோம். ஸோ போர்டிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். எத்தனை ஃப்ளைட்டு ஃபுல்லாக என்ன கதைன்னு தெரில. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், லாஸ்ட்டாக தானே ஏறுவோம் ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஏறுவோம். ஃப்ளைட் இப்போ தான் பார்த்தேன், டூ ஹவர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே போயிடுறான். த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்துச்சு, ஒரு two hours forty five fifty five மினிட்ஸ்லேயே போயிடுறாங்க இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு A Airbus A three twenty ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஒன் ரேஞ்சு தான் இருக்கணும் ஃப்ளைட்டு. எங்கள் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன சம்பவம் போச்சு. போர்டிங் பாஸ் அவரை தொலைச்சிட்டாரு போல், அதனால் அவரை போர்ட் பண்ண விடல ஃப்ளைட்டில். கீழே போய் இமிக்ரேஷன் பண்ணி திருப்பி சைண்டு வாங்க. ஆனால் அதுக்கு வரைக்கும் ஃப்ளைட் நிற்க மாதிரி தெரியல. ஆல்மோஸ்ட் நம்ம தான் லாஸ்ட்டு போர்ட் பண்ணுறது. நான் தான் லாஸ்ட்டு, நான் தான் லாஸ்ட்டு, நான் தான் லாஸ்ட்டு. இந்த ஃப்ளைட்டே நமக்கு தான். எப்பவுமே இந்த ஃப்ளைட் நமக்கு தாங்க. எல்லா ஃப்ளைட்டும் நமக்கு தான். கடைசியாக ஏறுங்க, இருக்கிற சீட்டை பாருங்க, பார்த்துட்டு ஏறுவோம் நம்ம, ஓகேங்களா? ஸோ விஸ் ஏரை பொறுத்த வரைக்கும் லோ காஸ்ட் ஏர்லைன், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பேக்கேஜ்லாம் பெருசாக செக் பண்ணலை. செக் பண்ணால் ஃபைன் போட்டிருப்பாங்க நம்ம யூரோப் மாதிரி. நான் செக் பண்ணல. Very decent fellow. Thank you.
How are you?
Good, how you?
Well,
வந்து உள்ளே வந்து உக்காந்துட்டோம். ஹைலைட் என்னன்னா, இங்கே ஒரு ஏர் ஹோஸ்டஸ் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வந்திருக்காங்க, மலையாளி. ஓ, ஃபைனல் அவர் வந்துட்டாருங்க. இவர் தான் சொன்ன போர்டிங் பஸ்ஸை தொலைச்சிட்டு ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு, அவ்வளோ போர்டிங் அலோவ் பண்ண சொன்னல, அது இவர் தான். அது எப்பவுமே போர்டிங் பஸ் ரொம்ப வைட்டலான விஷயம். ஃப்ளைட் ஏறுற வரைக்கும் பத்திரமா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? விட்டுட்டிங்கன்னா திருப்பி ரொம்ப போகிறது கஷ்டம். ஸோ நான் இப்போ எங்கே உட்காந்துருக்கேன் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சீட்டு. ஸோ அங்கே தான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பெரிய லெக் ரூம் பாருங்கள். எல்லாம் நம்ம ஒரு அவங்க பேர் ரூபி. ஸோ அவங்க வந்து இங்கே எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்தில் உட்கார வச்சு உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நல்லா ஸ்ட்ராங் இருக்குது. இவ்வளோ தூரம் பாருங்க, நல்லா ஒரு பெஸ்ட்டு சீட் இது எனக்கு தெரிஞ்சு. நம்ம காசு கொடுத்தா கூட இவ்வளோ பெரிய சீட் கிடைக்குமான்னு தெரியல. நல்ல லெக் ரூமு. இதில் சாய முடியுமான்னு தெரில எனக்கு.
Once again, very good morning, dear passengers.
பார்ப்போம்.
On behalf of Captain Gregory Senior First Officer Abdulaziz Adil and the entire crew, it's my great pleasure to welcome you on board the Swiss Air A three twenty-one C aircraft.
அந்த இப்போ சாய முடியாது, take off ஆகுது, இப்போ சாய முடியாது. ஸோ பார்ப்போம், ஓகேங்களா? so okay, இங்கேருந்து two hour fifty five minutes sunrise ஆகுது அபுதாபியில்,
Our flight to Samarkand will take approximately three hours. My name is Irakli.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
டெஸ்டினேஷன்ஸ்க்கு வந்து கனெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஃபேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ஃபேர்ஸ் இருக்குது. Two thousand five hundred, three thousand, இங்கேருந்து ரோம்க்கெல்லாமே ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளேருந்து ஃபேர் இருக்குது. நம்ம ஒரு இந்தியன் காசுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அப்படி ஒரு அமேசிங்கான ஒரு கொடுக்குறாங்க இவங்க. விஸ் ஏர் நல்லா பாருங்கள். இது முழுக்க முழுக்க low cost airline, IndiGo low cost airline கிடையாது.
ஸோ சமர்கான் நோக்கான பயணத்தை இறுதி கட்டி எடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சமர்கானில் வந்து லேண்ட் ஆக போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில்
கரெக்டாக அவன் டைமுக்கு வந்துட்டாங்க. ஆனால் கீழே பாருங்களேன், ஒண்ணுமே இல்லை. ஃபுல்லாக வந்த வழியில ஈரான், துர்க்மெனிஸ்தான் எல்லாமே மேலே பார்த்தா ஃபுல்லாக அவ்வளோவுமே டெசர்ட் மட்டும்தான். டெசர்ட்னா அவ்வளோ ட்ரை டெசர்ட். ரெண்டு நிமிஷத்துல இன்னொரு லேண்ட் ஆகிடுவோம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக சமர்கண்டில். ஃப்ளைட் இந்த ஃப்ளைட்டுமே ஒரு குறையில்லை, ஸ்மூத்தாக இருக்குது. விசாரை பற்றி சொல்லணும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சார்ஜிங் போர்ட்டோ, சீட்டு கூட சாய முடியாது, தண்ணி கூட சார்ஜபிள் வாங்குறாங்க. பட் நான் தண்ணி கேட்டு வாங்கிட்டேன். தண்ணி பாட்டில் எது வேணாலும் எது வேணாலும் சின்ன ஐட்டம் வாங்கினாலும் கூட சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாமே அவங்க பார்த்துக்கோங்க விசாரை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இன்றைய நாள் நல்ல ஒரு பிரைட் சன்னி டேங்க. வெளியில டெம்பரேச்சர் இன்னைக்கு எவ்வளோ தெரியல. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஆகுது இந்த சமர்கண்ட் டைம். இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கு டைம் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் பின்னாடி இருக்கும். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ எங்க மணி பத்துன்னு வச்சுப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மணி டென் தேர்ட்டி தான். பெரிய டிஃபரன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் டிஃபரன்ஸு. சமர்கண்டில் கால் வச்சாச்சு. அஃபிஷியலாக கால் வைக்கல. அஃபிஷியல் கால் வைக்கணும்னா இமிக்ரேஷன் பண்ணணும். நேரம் இமிக்ரேஷன் போகிறோம், முடிக்கிறோம். ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ரூபின்றவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி மக்கள் சந்திக்க தான் நம்ம வந்திருக்கோம். சரி வாங்க இமிக்ரேஷன் போவோம். விசாவில் என்னென்னு சொல்லணும்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நம்ம ஊர் மாதிரி சீட்லுமே புஷ்பேக் கிடையாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொன்று ஹெட்ஃபோன் போடக்கூடாதுன்றாங்க, டேக் ஆஃப் நீங்கள் ஃபோன் சார்ஜ் போடாதேன்றீங்க. ஆனால் so quite a few things அதை ஸோ சும்மா தெரிஞ்சுக்க சொல்கிறேன் நான். ஏன்னா ரெண்டு மூணு வாட்டி எனக்கு சொல்லிட்டு போனாங்க. ஏன்னா எந்த ஏர்லைன் இப்படி பார்த்தது கிடையாது. சரி ஓகே, நான் இமிக்ரேஷன் கஸ்டம்ஸு எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பேசுகிறேன். ஓகேங்களா? டேட்டில் பேசுவோம். கரன்சி என்ன அப்படி சொல்லியிருக்கேன், கரன்சி எடுத்துட்டேன்னு. நீங்கள் இது எப்படி போகிறது எல்லாமே பேசுவோம். கரன்சி என்ன, ஹாஸ்டல் இங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு பேசுவோம். ஸோ இமிக்ரேஷன் கிளியர் பண்ணி சிம் கார்டு வாங்க வந்திருக்கோம். ஓகேங்களா? இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா seven point five dollars. Yeah yeah sure, this is my passport. So for seven point five dollars unlimited, seven point டாலர்ஸுக்கு unlimited internet, எண்பது ஜிபிக்கு அன்லிமிட்டெட், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் unlimited. Brother, how many days for this is? One month. One month. ஒரு மந்த் வரும், ஒரு மாதம் வேலிடிட்டி வரும். Yeah, he's, he's taken the passport. நாளைக்கு நெட்ஒர்க்கு மொபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நெட்ஒர்க் வந்து வாங்குறோம். ஸோ it is Uzbekistan ஃபுல்லாகவே கவர் பண்ணும். ஓகேங்களா? சண்டே எனக்கு எப்படின்னு தெரியல, பார்டர் கிராஸ் பண்ணுற வரைக்கும் நெட்ஒர்க் இருக்குமா, கிராஸ் பண்ணதுக்கப்புறம் சிம் கார்டு எதாவது இருக்குமான்னு தெரியல. அந்த பார்டர் கிராஸ் பண்ணி சிம் சிம் கார்டில் போய் வாங்கிக்கலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே இந்தியன்ஸுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. இமிக்ரேஷன் எல்லாமே எதுவுமே கேட்கல. இ விசா கூட தான் ரொம்ப ஷாக்கே கேட்டாங்க, ஏன்னா இ விசா வாங்கிறாங்க. நிறைய பேர் நம்ம அஞ்சு நாள் விசா புரியல, ஸோ அஞ்சு நாள் அப்படி ஐட்னரி ஒன்று போட்டு அப்படியே போயிடுறாங்க. என்னால் இ விசாலாம் யாரும் வாங்குறதில்ல. நான் லேண்ட் பார்டர் கிராஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் இ விசா வாங்கினேன். நானும் வாங்கியிருக்க மாட்டேன். நீங்கள் ரிட்டர்ன் ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் காட்டினா போதும், visa free for five days. போகிற பக்கத்தில் ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் மீட் பண்ணோம். ஸோ அவங்க வந்து இமிக்ரேஷன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, எப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய இந்தியன்ஸ் இங்கே இருக்காங்க. ஒரு பெரிய பிரச்சனை, பாஸ்போர்ட்டில் பேஜ் இல்லை.
அதை காப்பாற்றி வரதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும்னு ஆயிடுது எனக்கு.
In U A E.
No, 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 I don't work. I'm from Chennai, India. Oh, that's a bright sunny day, man.
Okay. How many days you spend travel around Uzbekistan?
Uh, until Sunday?
Until Sunday.
Yeah, yeah, yeah. So I'll stay in Sunday, then cross the border.
All, only Samarkand.
No, no, Samarkand, Bukhara, Tashkent.
Samarkand, Bukhara, Tashkent.
Front or back?
Which place you need? You can.
So என்னன்னா டாக்ஸி கேட்டேன். எல்லாருமே வந்து டாக்ஸி வந்து பெட்டராக இருக்கும் நீங்கள் போகிற இடத்துக்கு, சிட்டி சென்டர் தான் இருந்தாலும் பஸ் வந்து கொஞ்சம் டிலேஸ் இருக்குது, அதனால் நீங்கள் டாக்ஸி எடுத்துருங்கன்னாங்க. ஸோ அதனால தான் டாக்ஸி எடுத்துட்டோம். So welcome to Uzbekistan.
Welcome to Uzbekistan.
Welcome to Uzbekistan.
Welcome to Samarkand.
Welcome to Samarkand.
<laughs>
Seat belt must.
No, no.
Yeah.
What's up?
Oh, yeah.
It's around six kilometers.
Six kilometer.
ten minutes.
Ten minutes. The train station is far.
Train station from your hotel is around in eight kilometers. twenty twenty-five minutes, yes.
Eight kilometer. அப்படியே ரோடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு ட்ராக் இருக்குது. இன்சைட் நாலு track. So eight lanes road. ஏர்போர்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வர ரோடு சமர்கண்டில். உங்களுக்கு நான் ஞாபகம் இருக்குமான்னு தெரில, நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து இங்கே சமர்கண்டில் ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று அட்டன் பண்ணார் அப்பல, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஸோ அந்த ஒரு பெரிய சிட்டி தான் இது. ஒரு second largest city of Uzbekistan Samarkand தான். Second largest of city is Samarkand, right?
It's most popular city is Samarkand.
Most most popular city. With Tashkent,
No, Tashkent. Tashkent's only capital city.
capital city. I'm crossing the border on Sunday from Tashkent to Shymkent. Um, is it safe to cross the border?
Yes, it's safe.
Safe, yeah.
Yes, yes.
You get uh, taxis
Yes, you can get taxi, yes.
to Shymkent from after crossing the border.
In everywhere in here,
Shared taxi. Yeah.
no, after crossing border, you use sharing taxi.
So வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் சண்டே கிராஸ் பண்ணுற பற்றி கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்க வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு டாலர்ன்றாங்க. அவ்வளோ வரும் எனக்கு தெரியல. கேட்டுருவோம்.
From city center of Tashkent till border, border of Kazakhstan, you pay around ten dollars.
ம் Yeah. Ten dollar by bus.
No, no, no.
There's no bus.
No bus. By taxi, but it's not sharing taxi. It's private taxi.
Hmm.
You go like this. Only you. Drivers bring you, you order by app, this taxi, it drop you in border.
What app you use for taxi?
It's in Tashkent is better using Yandex Go.
One X go. Kazakhstan?
Kazakhstan also is
One X go. அருமையான ஒரு ஆம்பியன்ஸ் பாருங்கள், பின்னாடி வச்சுருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஈரான் சைடு வந்திருக்கும், ஈரான் ஈராக் ஒரு இங்கே வந்து வாழ்கிற அந்த மக்கள் இந்த மாதிரி உட்காந்து திண்ணையில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ இப்போ என்ன பிளான் கேட்டிங்கன்னா, இந்த vlog இதோட முடிச்சிக்கலாம். இப்போ தான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட போயிட்டு அதுக்கப்புறம் சிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பயனுள்ள தகவல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பார்த்தோம், வீசா எப்படி எடுக்கிறது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நைட் ஃபுல்லாக நம்ம வந்து சரியாக தூங்கலை. ரெண்டு ஃப்ளைட் மாறி சென்னையிலேருந்து கிளம்பி வந்திருக்கோம். நல்ல ஒரு ஹாஸ்டலு, சுற்றி அவ்வளோ அமைதி, மயான அமைதியாக இருக்குது. நான் பேசுறது எனக்கே திருப்பி அப்படி கேட்குது, அவ்வளோ எக்கோ கூட அடிக்குது. செமையாக இருக்குது. சரி முடிப்போம். ஓகேங்களா? So life is just enjoy மக்களே. சரி, மாடல் ஜஸ்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு ஆதரவு எப்பவுமே கொடுங்க. இன்னொரு வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம் நம்ம. Thank you.